நான் எமலோகம் போறேன். ஏ மந்திரி, என் கூட வர்றியா? ஏய், நீங்க தானே எனக்கு நல்ல நல்ல ஆலோசனை சொல்லி கொடுத்தது, நீ தான் சொல்லி கொடுத்தது.
நான் வரல.
அரசே, அரசே, தாங்கள் முன்னே செல்லுங்கள்.
ஏ மண்டை, வா போலாம்.
எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறது. சற்று அந்த வேலைகள் எல்லாம் பார்த்து விட்டு வருகிறோம். நீங்கள் முன்னே செல்லுங்கள் அரசே.
மத்தளக்காரன் நீ வா. ஒரு மாடு கூட உன் நாட்டுல விட்டு வைக்க மாட்டேங்கிற, வா.
அந்த அவரு மீசக்காரனா
அரசே, ஏகமாய் அணைவதற்குள்
அப்படியா?
பாரு, இங்க பாரு, எமலோகம் போறவன் உண்டை மூடிட்டு போ. இருக்கிறவனை கூப்பிட்டுட்டு இந்த நொண்டு மாதிரி பண்ணிட்டு கூடாது.
ஏய், என்ன மரியாதை இல்லாம
இல்லாத நான் எப்படிடா மூட முடியும் மடையா?
என்ன எங்களடா மயிறு கூப்பிடுற?
அரசன் எவ்வளவு மூதாதையை சந்திக்க போகிறார்.
ஆமா, வரட்டுமா? எட்டி குதித்தேன் பாராய், எட்டி குதித்தேன் பாராய். எட்டி குதிக்கிறேன். கை தட்டு பார்க்கலாம். கை தட்டு, கை தட்டு.
ஐயோ
உயிர் போகிறதே.
ஐயோ, பிரதாபா, பிரதாபா, மாயா!
கொன்று விட்டாயே.
நான் பாவதி செய்து விட்டேனா? இந்த படுபாவியை வார்த்தை கேட்டு உத்தமனை கொண்டு வந்தது யாரு வெளியிலே தீயாகிட்டனே. மாயா!
என்னங்க
ஏய் பாடி, ஏய் பாடி, ஏய் பாடி குடிச்சா, ஏய் பாடி,
என்ன ஆச்சு?
படுபாவிங்களா, உண்ட வீட்டுக்கு நண்டை நினைச்சிட்டீங்களா?
என்னங்க ஆச்சு?
நீ ஆழ்வார்த்த வீட்டுக்கு பாதை நினைச்சிட்டு படுவை பாடிங்க.
ஐயோ அப்பா, ஐயோ ஆயா.
யாரு யாரு
நீ தாண்டி சொன்ன எவ்வளவு போவான்னு சொன்னல.
ஏங்க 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 இருங்க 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 இருங்க, அடிக்காதீங்க இருங்க, அடிக்காதீங்க.
ஏண்டி, என்னடி உங்களுக்கு பாவம் செஞ்சாரு? உன்ன உணவு கொடுத்தார், கொடுக்க உடை கொடுத்தார், இருக்க இருப்பிடத்தை கொடுத்தாரு. என்னடி உனக்கு பாவத்தை செஞ்சாரு?
சுவாமி
ஏன் அரசனை கொண்டு வந்து தீக்கு இரையாக்குன?
சுவாமி, ஒரு கள்ள மரியாதை கபடு சூது தெரியாத நீங்க கருத்துதே தண்ணி வெளுத்துதே பாலுன்னு நீங்க இருந்ததுனாலதாங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க.
சொல்லு. என்னடி? ஏய், என்னடி கள்ளங்கபடம்?
ஆமா, என் புருஷனுக்கு ஏங்க என்
ஏங்க
என்னடி?
புருஷனுக்கு எதுவுமே தெரியல.
நீங்க தான் அரசர் அரசர் சொல்லி நீங்க தான் சொல்றீங்க.
ஆமாமா,
ஆனா உங்க அரசர் பார்க்கக்கூடிய பார்வையே சரியில்லை.
பார்வையா சரியில்லை. என்ன முத நாள் பால் கொண்டு போய் கொடுக்க சொன்னீங்கல்ல, பால் கொண்டு போய் கொடுத்தது ஏண்டி கீழே விழுந்ததுன்னு கேட்டீங்கல்ல? பால் கொடுக்கும் போது அந்த ஆளு இப்படி பிடிச்சி நீ
ஏய், ஏண்டி சும்மா பழி போடுற?
பழியெல்லாம் போடல, இது உண்மைதானே?
நான் பால் கொடுக்கும் போதும் என்னுடைய கரத்தை பிடித்தது உண்மைதான். அதனாலதான் நான் பாலை கீழே எய்தேன். அப்பொழுது உங்களிடத்திலே சொன்னா உங்களுடைய மனம் புண்படும் என்றுதான் சொல்லவில்லை.
மன்னா, நான் பால் கொடுக்கும் பொழுதும் என்னுடைய கையை தழுவி விட்டார்.
உங்க மனசு சலிக்க கூடாதுன்னு தாங்க நாங்க சொல்லல.
அவங்க எப்படி பால் கொடுத்தீங்க நீங்க? அதெல்லாம
ஏங்க
பாடிங்க மாயா.
அண்ணா
உண்மையிலே நான் கருத்ததெல்லாம் தண்ணி, வெளுத்ததெல்லாம் பால் என்றுதான். காலத்தின் சூழ்நிலையா நான் இவனோடு வாழ்ந்து விட்டோனோ என்னவோ. இனிமேல் இந்த அயோக்கியுடைய நாட்டுல ஒரு வினாடி கூட வாழ வேண்டாம். இந்த நாடு வேண்டாம், நமக்கு நகரமும் வேண்டாம். மாயா, டேய் வா.
அண்ணா தளபதி
அரசன் இல்லாத நாடும் புருஷன் இல்லாத வீடும் உபயோகமே இல்லாம போயிரும்.
வீடும் சரி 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 சரி.
நாடு நாடுன்னு கேட்டல்ல, இந்த நாட்டை நீயே முடிசூட்டி ஆட்சி புரிந்து கொள்.
ஆமா, நான் எவ்வளவோ உழைத்திருக்கிறேன் நாட்டுக்கு.
இனிமே எனக்கு இந்த நாடே வேண்டாம்.
சரி சரி.
நாட்டு மக்களை நலமாக பார்த்திருங்க.
ஆ ஆ
மாயா, நாம எங்கேயாவது ஒரு காட்டுக்குள்ள போய் பிறகு வெட்டி கூட வாழ்ந்து விடலாம். இனிமே இந்த வாழ்க்கை நமக்கு வேண்டாம்.
ஆகட்டும்
பாருங்கள் போகலாம்.
டேய், நான் வர்றேன். டேய், நான் வர்றேன்.
ஆகட்டும், போங்க.
வாங்கடி நாடுறி. இதை முன்னேறி காலை போட்டாங்க. ஆமிங்க ஆமி, இன்னும் எரியிறாந்தி.
ஆமா, உடல் பெரிய உடல், போத உடல் எரிந்து கொண்டு தான் இருக்கும்.
ஆமா, வாங்க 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 வாங்க.
போ.
போடியா, வா வா வா. ஏன் இல்லைன்னு சொல்லிட்டு இது அடர்ந்த காடா இருக்குடி. இந்த காட்டுக்குள்ள வந்த உடனே என்ன நில்லுன்னு சொல்லிட்டியே, என்ன ஏன் நிறுத்துனீங்க?
அண்ணா, இதோ இந்த இடத்தில் இருக்கிறோம். இந்த இடத்திலேயே இந்த மாயாவினுடைய அருளால இங்கே ஒரு நகரத்தை உருவாக்கலாம்.
அடர்ந்த காட்டுக்குள்ளே இனிமே நம்ம யாரோடும் நம்ம அடிமைக்காக வாழ முடியாது. இந்த மாயானுடைய கிருபையால் பெரிய ஒரு நாட்டை உருவாக்கி நாடு நகரன் அவனித செங்கோல் ஆளும் படை எல்லாமே மாயாளுடைய கிருபையால் உருவாக்குவீங்களா?
உண்மைதாங்க, நாங்க நினைத்தா எது வேணாலும் செய்வோம்.
உருவாக்குங்க.
போடு போட.
இதுதான் நாட்டினுடைய சிம்மாதனமோ?
ஆமாங்க, நாட்டினுடைய சிம்மாதானம் நீங்க அமரக்கூடிய சிம்மாதானம்.
நாடு நகரம் நவநீத செங்கோல் ஆளும் படை எங்கே போடுங்க, எங்க கொண்டாந்து போடுங்க, எல்லாமே உருபலமாகி போச்சு. மாயா இங்க வா.
சாமி என்னங்க?
எங்க அம்மா அவ்வை 1000 முறை சொன்னாங்க, இந்த மாயாலால் உனக்கு எல்லாமே கிடைக்கும் என்று. இந்த மாயமான இந்த நாட்டை நீங்க மாயமா உருவாக்கியதால் இன்று முதல் இந்த நாடு மாயாபுரி என்ற பெயரோடு விளங்கட்டும். இந்த நாட்டுக்கு அரசன் இல்லாமல் இருந்தா சரியா இருக்காதுல்ல.
உண்மைதான்,
இந்த மாயாபுரி நாட்டிற்கு உன் மன்னனாகிய ஜெகதல பிரதாபன் இந்த நாட்டுக்கு நான் அரசனாகி விடுகிறேன்.
நீங்கள் தான் இளவரசன்.
எனக்கு மகுடத்தை கட்டுங்கடி.
பட்டங்கள் தான் தரித்தார். மன்னனுக்கு பட்டங்கள் தான் தரித்தார். பட்டங்கள் தான் தரித்தார்.
கட்டுங்க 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 கட்டுங்க.
உட்காரி கொளுத்தி வாங்கடி.
உட்காரு. உட்காரு காக்கா.
நீ கொஞ்சம் அந்த உட்கார பெஞ்சிரு ஓரமா அப்படி உட்காரு.
பாத்துக்காரு, நிதானமா உட்காரு.
உட்காரு. இப்போ இந்த பிரபஞ்சத்தில் இந்த மாயமா உருவான இந்த நாட்டிற்கு மாயாபுரி என்ற பெயரை சூட்டி இந்த நாட்டுக்கு உன் புருஷன் இளவரசன் ஆகிவிட்டு இப்ப நீங்க என்ன நிலையில் இருக்கீங்க? 4 பேரும் பட்டத்து இளவரசி ஆகி இருக்கீங்க.
உண்மைதான்.
இந்த நாட்டுக்கு நீங்க தான் இளவரசி, நான் தான் இளவரசன்.
இளவரசன்
இத புடிங்க
ஏங்க
மாயா, இங்க வா.
போக்கா.
நான் ரொம்ப நாளா உன்ட்ட ஒண்ணு சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கு நேரங்காலம் கை கூடி வரல.
சொல்லுங்க.
அதுக்கு சரியான சந்தர்ப்பம் இன்னைக்குதான். இங்க விட்டு பார்த்தாயா? சித்ரா பௌர்ணமி நிலவி இப்ப இரவு 12 மணி நேரம் பகல் போல் ஒலிக்கிறது நிலா.
உண்மைதான்.
இப்படிதான் ஒரு நாள் நான் உதயபுரி பட்டினத்தினுடைய ஆட்சி புரிந்து வந்த உலகாதிபதி மன்னனுடைய நான் 7வது புள்ள என்னை பிரதாபா என்று பெயர் சூட்டி எங்க அப்பா என்னை பெருமையோடு வளர்த்தார். அது என்ன நேரமோ தெரியல. இந்த சித்ரா பௌர்ணமி நிலவில் இந்த இரவு 12 மணி நேர வேளையில் என்னடா மகனை வேலை செஞ்சா நல்லா இருக்குன்னு சொல்லி எங்க அப்பா என்ன கேட்க, நான் இளைய பருவத்தில் என்ன செய்யணும்னு சொல்ல தெரியாம நான் அம்சத்துணியா மஞ்சத்திலே அமர்ந்திருக்க, இந்திர மகள் எனக்கு இந்திர மகள் கால் பிடிக்க, அக்னிதேவன் மகள் எனக்கு ஆழமேந்த, சமுத்திரராஜ மகள் வெத்தில சுருமடிக்க, நாகேந்திர மகள் கவரி வீச, இப்படி 4 பேர் எனக்கு மனைவியாக இருந்து எனக்கு பணிவிடை செய்வார்களே.
இருக்க
ஆனால் இந்த நேரத்துக்கு இதுதான் சரியா இருக்குன்னு சொன்னேன்.
சரி.
இதுதான் நான் சொன்னேன். எங்க அப்பா மாளாத கோபத்தோடு இப்படி ஒரு புள்ளை நாட்டுக்கு ஆகாது என்று என்னை ஓயாம் காட்டிலே கொண்டு போய் கொலையாளியில் விட்டு எங்க அப்பா என்னை வெட்ட சொன்னாங்க. அப்போ நான் கொலையாளியுடைய உதவியோடு என் தாயை சந்திக்கன்னு சொல்லி எங்க அம்மாவை சந்திக்க வந்தேன். வந்த இடத்துல எங்க அம்மா என் புள்ள மடியவே கூடாது, எங்க இருந்தாலும் என் புள்ளை வாழணும்னு சொல்லி கொல்லைமுறை வழியா மதுரையர் குதித்து வச்சு தப்பித்து போடா மகனேன்னு சொல்லி சிறிதளவு பொன்பொருளை கொடுத்து எங்க அம்மா என்னை தப்பிக்க வச்சாங்க. அங்கிருந்து அவை வீடு வந்து, அவை வீடு வந்துதான் நான் உன்னை சந்தித்து உன்னுடைய கிருபையால இப்ப 4 பேரும் எனக்கு மனைவி ஆயிட்டீங்க.
அண்ணா
எனக்கு ஒரே ஒரு ஆசிரியர், இந்த சித்ரா பௌர்ணமி நிலவில் அன்னைக்கு எங்க அப்பா நான் என்ன சொன்னனோ அது மாதிரி நீ கால் பிடிக்கணும், ஒருத்தி கவரி வீசணும், ஒருத்தி ஆழம் ஏந்தணும், ஒருத்தி வெத்தில சுருள் மடிக்கணும்.
என்னங்க சார்? சரிங்க.
செய்வீங்களா?
அப்படியே ஆகட்டும் அண்ணா. உங்களுக்கு மனைவி ஆகிவிட்டோம், அதே போல் செய்கிறோம்.
ஆமா, நீங்க உட்காருங்க, நான் ஆளை எடுக்கிறேன்.
உக்காருங்கடி. ஆடு காரி.
ஆலம் ஆலம்.
பாருங்கடியே, பாடுறியே.
நாலாவது.